வெல்கம் டு கமலாஸ் ஃபேண்டசி இந்த பதிவில் நம்ம மகாலய பட்சம் பதினைந்து நாட்களும் வீட்டு நிலைவாசலில் தினமும் இதை மறவாமல் வெய்யுங்கள் அப்படின்னு நீங்க தலைப்பை பார்த்திருப்பீங்க அது என்ன நம்ம மறக்காம வீட்டு நிலைவாசல்ல வைக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெல்ல தெளிவாக பார்க்க போறாங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா பட்சம் இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியமானதும் அவசியமானதும் கூடன்னு எல்லாருக்குமே தெரியுங்க இந்த பதினைந்து நாட்களும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது சிராதம் கொடுக்கறது முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணுறது அன்னதானம் பண்ணுறது இதெல்லாம் வழக்கமான ஒன்று இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் நம்ம முன்னோர்களுக்காக இதை பண்ணும்போது கூடவே நீங்கள் இந்த பதினைந்து நாட்களும் அறக்காமல் நீங்கள் வீட்டு நிலைவாசல் வெளியே நீங்கள் இந்த ஒரு பொருள் வைக்கிறனால உங்களுக்கு முன்னோர்களுடைய தோஷம் சாபம் எதுவுமே அவங்க சின்ன வருத்தத்தோடு இருந்தாலும் அந்த வருத்தெல்லாம் போய் உங்களுக்கு முழுமையான முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க அது என்ன வீட்டு நிலைவாசலில் வைக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் தெல்ல தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும் சரி மகாலய பட்ச காலத்தில் என்ன அது நிலைவாசல்கிட்ட நம்ம வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க ஒரு சுத்தமான ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க அந்த டம்ளரில் சுத்தமான தண்ணீரை நிரப்பிக்கோங்க அந்த தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் தூள் சின்ன சிட்டிகை மஞ்சள் மட்டும் போட்டுக்கோங்க அது காலை நேரத்தில் அதாவது சூரியன் உதிக்குது பார்த்தீங்களா அந்த நேரத்தில் நீங்கள் வச்சிடணுங்க பட்ச காலம் ஆரம்பிக்கிற அந்த நாள்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும் அந்த தண்ணீரை நீங்கள் வாசலுக்கு வெளியே நிலை வாசலுக்கு வெளியே நீங்கள் வச்சிடணும் அது ஒரு நாள் முழுக்க இருக்கும் இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலையில் அதை நீங்கள் தண்ணியை மாற்றணும் கண்டிப்பாக தண்ணியை மாற்றணும் டெய்லி நீங்கள் தண்ணி மாற்றி மாற்றி அந்த டம்ளரில் வைக்கணும் அந்த தண்ணீரை நீங்கள் ஒரு நாள் முழுக்க இருந்தவொடனே அந்த தண்ணீர் கால்படாத இடத்துல தான் நீங்கள் விடணும் இந்த தண்ணீரை நம்ம முன்னோர்கள் கண்ணுக்கு தெரியாத நம்ம முன்னோர்கள் பதினைந்து நாட்களும் நம்ம கூட தான் அவங்க இருப்பாங்க நம்ம முன்னோர்கள் அந்த தண்ணீரை ரொம்ப தாகமாக தாங்க அவங்க வீட்டுக்கு வருவாங்க கண்டிப்பாக அந்த தண்ணீர் அருந்துவாங்க பொதுவாக மகாலய பட்ச காலம் அப்படின்னா நம் நம்ம வீட்டில் முன்னோர்கள் மட்டும் கிடையாதுங்க அதாவது அம்மா அப்பா மாமனார் மாமியார் கணவன் மனைவி தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அப் அவங்க மட்டும் இல்லைங்க இவங்க மட்டும் இறந்தவங்க இவங்க மட்டும் வருவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க நம்மளுடைய பங்காளிகள் நம்மளுடைய உற்சார் உறவினர்கள் நமக்கு கண்ணு தெரியாத கண்ணுக்கு தெரியாத உற்றார் உறவினர்கள் பங்காளிகள் நம்மளுடைய பங்காளிகள் அது மட்டும் இல்லாமல் செல்ல பிராணிகள் நம்ம வளர்த்த செல்ல பிராணிகள் நாய்க்குட்டி ஆகட்டும் பூனைக்குட்டி ஆகட்டும் முயல்குட்டி ஆகட்டும் கிளி ஆகட்டும் நம்ம வளர்த்த செல்ல குட்டிகள் இறந்திருந்தாலும் அந்த ஆத்மா கூட நம்ம வீடு தேடி வருங்க ஏன்னா பித்ருலோகத்துலேருந்து இந்த பதினைந்து நாட்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு மேலே பித்ருலோகத்துலேருந்து அமுச்சு வச்சுருவாங்கங்க அதனால் அங்கேருந்து அவங்க வந்து நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க நம்மளை நினச்சி பார்க்குறாங்களா நமக்காக ஏதேனும் ஆகாரம் உணவு கொடுக்குறாங்களா அப்படி நினச்சி தான் மிகவும் தாகத்தோடவும் பசியோடவும் முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலுக்கு வராங்கங்க வாசலுக்கு வரும்போதே நீங்கள் அந்த தண்ணீர் ஒரு டம்ளர் தண்ணீர் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அவங்க ஏதாவது மனது வருத்தத்தோடு வந்திருந்தாலோ நீங்கள் வாசலில் தண்ணீர் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணீரை மனசார அருந்திட்டு உங்களுக்கு மனசார ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க நமக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் ரொம்ப முக்கியமானதுங்க இந்த மகாலய பட்சத்தில் கண்டிப்பாக பதினைந்து நாட்கள்னோர்கள் நம் வீட்டு வாசலில் வருவாங்க வாசலை தேடி வர நம்ம முன்னோர்களுக்கு வாசல்லையே நீங்கள் தண்ணீர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அருந்திட்டு அவங்களுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கொடுப்பாங்கங்க இதனால் உங்களுக்கு பித்திருக்களுடைய தோஷம் சாபம் எல்லாம் நீங்கிடும் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் திருமணம் தடை நீங்கிடும் ஒரு காரியம் நடக்கணும்னு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க ஆனால் அது தள்ளி போயின்ண்டே இருக்கும் இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காரியம் வெற்றி அடைஞ்சிருங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதன் பிறகு உடல் நலம் நல்லபடியாக தேறி வந்துடுவாங்க இது ஒரு நல்ல பரிகாரம்னே சொல்லலாங்க இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்